இருந்தாங்க.
வந்தார்களா?
உணவு சென்றிருக்கிறேன்.
சரி.
ஆனா அவங்களுக்கு கல்யாணமே ரொம்ப வருஷமாச்சு.
சரி.
பிள்ளைகளே இல்லை. 7 உள்ள பிறந்த விஷயம் தெரிஞ்சு வந்திருக்காங்க.
சரி.
ஆனா 7 உள்ள பிறந்த தானமா கேட்டாலும் கேட்பாங்க.
ஆமா.
அதனால நம்ம தெலுங்காயை வந்து நம்ம அரண்மனையில் இருக்கிற கோழி அடிக்கை பஞ்சாரத்திலே 7 குழந்தை மறைத்து வைக்க வேண்டும்.
சரி.
அவங்க என்னவென்று கேட்டால் கோழி என்று கூறிவிட வேண்டும். குழந்தை குழந்தை எங்கே என்று கேட்டால் ஆமாங்க.
சந்தேகம் வராது. 7 ஊர் திருவிழாவுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்க வேண்டும்.
அதனால
அப்படி என்றால் என்ன அருமை அழைத்து வந்து கோயில் மத்தியத்தில் அமர்த்தி வைக்க வேண்டும்.
ஆமாங்க.
அப்படி அழைத்து வையுங்கள். நான் அழைக்கும் பொழுது அழைத்து வர வேண்டும்.
மகாராஜா, மகாராஜா, என்னை மன்னிக்க வேண்டும் அண்ணா, மன்னிக்க.
மந்திரியாரே, என் அருமை மகள், அதாவது
அக்கா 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 அக்கா, எங்கக்கா உங்களுக்கு ஒரு கும்பம் குலசா? அக்கா எங்கக்கா? அக்கா அக்கா எங்கக்கா? அக்கா நீங்க உட்காந்து பாருங்கக்கா. உங்களுக்கு ஒரு கும்பம், குலசாமிக்கு ஒரு கும்பம். இந்தக்கா நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த அம்மா போயிட்டு வந்துருச்சு. அதே மாதிரி நீங்களும் போயிட்டு வந்துடணும்.
ஏடா ஏய், அங்கிட்டு கூட போக விட மாட்டேங்கிறீங்க.
என்னென்ன இருக்கிற 4 பேர் அவங்களும் போயிட்டு என்ன பண்றது?
அவங்க என்ன ஜோலி போகிறாங்க தெரியுமா?
போயிட்டு வருவாங்க. ஏன்?
அழுகாத மந்திரியாரே,
சரி சரி. மகாராஜா, என்னை மன்னிக்க வேண்டும் அண்ணா, மன்னிக்க வேண்டும்.
எதற்காக?
மகாராஜா, வந்தவர் பஞ்சாயத்து என்னவென்று கேட்டார்கள்.
சரி சரி
கோழி கோழி என்று கூறினேன். கோழி என்ன திறந்தவர்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டார்கள். திறக்க மாட்டேன் என்றேன். அப்படி என்றால் அந்த அழகுமலை அரைமலை பொதுவாக நிச்சயமாக சத்தியமாக உண்மையாக பஞ்சாயத்து கோழியை சத்தியம் கேட்டார்கள். நானும் கோழி கோழி சத்தியம் செய்து கொடுத்தேன்.
சரி.
அவர்கள் செல்லும் பொழுது 7 குழந்தையை மறைத்து வைத்து விட்டு கோழி கோழி என்று கூறுகிறாயே, இந்த 7 குழந்தைகளும் கோழியாக போகட்டும், கோழியாக போகட்டும், கோழியாக சாபம் என்று சென்று விட்டாங்க.
மந்திரியாரே,
பண்ணா.
மந்திரியாரே, வந்தவர்கள் யாரென்று தெரியவில்லை. அண்ணன் தம்பி என்று உறவுமுறை சொன்னார்கள்.
ஆமாங்க, ஆமாங்க,
அரண்மனையில் அனுமதி கொடுத்தேன். அண்ணவர்கள் குழந்தை எங்கே என்று கேட்கும் பொழுது ஏனும் திருவிழாவுக்கு சென்றதாக தெரிவித்தீர்கள்.
ஆமாங்க,
ஆனால் குழந்தைகள் கோழி மன்றத்தில் அமர்த்தி சொன்னேன்.
ஆமாங்க,
அப்படி அழைத்து வைக்கும் பொழுது அண்ணவர்கள் குழந்தையை வைத்துக்கொண்டு கோழியை எதிர்ப்பதனால் கோழியாக போகட்டும் என்று சாபம் என்று தெரிவிக்கிறீர்களே.
ஆமா, ஆமாங்க,
இறைவா, இது என்ன சோதனை? 40 வருடங்களாக புத்திரமிகம் இல்லாமல் பகிர்ந்து வந்த கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பசத்தில் 7 குழந்தைகளை கொடுத்துவிட்டு 7 கோழியாக ஆக்கிவிட்டே இறைவா, கோழியாக ஆக்கிவிட்டாய் இறைவா, இது என்ன சோதனையாக இருக்கிறது?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
சரி மந்திரியாரே, என்னுடைய வாழ்க்கையை அன்று முதல் இன்று வரை எனக்கோ வயது 60 வயதாகின்றது.
ஆமாங்க,
என்னுடைய மனைவி கோட்டை கருப்பாய்க்கோ 55 வயதாகின்றது.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
55 வயசாகியும் இந்த வயசு தள்ளாத வயதிலே இறைவன் கொடுத்த வரம் என்று சந்தோஷப்பட்டுக் கொண்டிருந்தேன்.
ஆமாங்க, ஆமாங்க,
அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கவில்லையே, மீண்டும் சோகமுகமாய் ஆகிவிட்டது.
ஆமாங்க, ஆமாங்க.
என்ன செய்வது? குழந்தைகளை எங்கே சென்று தேடுவேன்? 7 குழந்தைகளும் கோழியாக போன பிறகு நான் ஏன் வாழ வேண்டும்? எதற்காக வாழ வேண்டும்? இறைவா, உன் மனம் கல்லாகி போய்விட்டது இறைவா, கல்லாகி போய்விட்டதா? எங்கு சென்று தேடுவேன்?
இறைவா, என்னுடைய 7 குழந்தை கோழையாக போன பிறகு நான் ஏன் வாழ வேண்டும்? எதற்காக வாழ வேண்டும்? யாருக்காக வாழ வேண்டும்? எங்காவது சென்று மாண்டு மடிந்து விடுகிறேன்.
அப்பா மந்திரியார் இருவருமே காணவில்லையே. அம்மா தெலுங்காயி, உன்னை பார்ப்பதற்காக சேவை பெருமாள் வந்திருக்கிறார் அம்மா. அவர்கள் கண்கள் பட்டால் நோய் நொடிகள் வந்துவிடும். ஆகையால் அவர்கள் இந்த இடத்தை விட்டு போகும் வரை சிறிது நேரம் மட்டும் இந்த பஞ்சாறு குடியில் அமருமா, பிறகு வந்து உண்மை அழைத்து செல்கிறேன் என்று சொன்னீர்கள் அப்பா. எழுந்து பார்த்தால் இருவரையுமே காணவில்லையே. நான் என்ன செய்வேன் அப்பா? என்னை இப்படி அனாதையாக விட்டு செல்ல தங்களுக்கு எப்படி அப்பா மனம் வந்தது? நான் எங்க போவேன் அப்பா, எங்க போவேன்? வசந்த கால கோலங்கள், வசந்த கால கோலங்கள், வானில் விழுந்த கோடுகள், கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் வசந்த கால கோலங்கள், வானில் விழுந்த கோடுகள், கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் வசந்த கால கோலங்கள். அலைகளாடும் பாகிறோம்.
நிலையில்லாத மனிதர்கள் அவர் கண்ண உறவுகள் உள்ளம் என்றோ ஒன்று அதில் இரண்டு உண்டல்லவா.
கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடிகள்
கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
ஏறு உள்ளமே தேவன் உள்ளம் தெரிந்தது. நல்ல வேலை திருவுள்ளம் நடக்கவில்லை திருமணம். நன்றி நன்றி தேவா, உன்னை மறக்க முடியுமா?
கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடிகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் வசந்த கால கோலங்கள். அப்பா, இந்த கூத்தாட்சி உள்ள கோபுர கத்தல வனத்தை பார்த்தால் பாம்பு புட்சங்களும் ஆந்தைகள் அலறுவதும் ஒரே பயம் இருக்கிறதே அப்பா. தனிமையாக இந்த உலகத்தில் எப்படி உயிர் வாழப் போகிறேன்? நான் எதற்காக வாழ வேண்டும் அப்பா? தங்களை விட்டு சற்று நேரம் கூட எம்மால் பிரிந்திருக்க முடியாது அப்பா. இந்த பாவி அனாதையாக விட்டு செல்ல தங்களுக்கு எப்படி அப்பா மனம் வந்தது? கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும். கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும். கண்ணிலே ஈரம்.